சரவணன் ப்ரோ வணக்கம், வாங்க. How are you sis? நான் நலம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? சரவணன் ப்ரோ சாப்பிட்டேன் சிஸ். ஓகே ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? ஹாப்பி சண்டே உங்கள் எல்லாருக்கும்.
ஓகே. நரேஷ் குமார் ஹாய், வணக்கம். மியூசிக் ஹாய். மதியம் மட்டன் கறியா? Okay okay. Music bro, உங்கள் நேம் சொல்லுங்கள். என்னோட நேம் ஐஷு. சஞ்சய் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. எல்லாருமே நம்ம லைவ்ல புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். ஓகே. எந்த ஊர் மேடம் நீங்கள்? நான் மயிலாடுதுறை. சஞ்சய் ப்ரோ வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் ப்ரோ, மதியம் என்ன சாப்பாடு? மதியம் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. கார்த்திக் ப்ரோ அழகா இருக்கு. ராஜா ப்ரோ தங்கச்சி என்ன ஆச்சு? கமெண்ட் வரலையே. கமெண்ட் வரல ராஜா ப்ரோ, அதனால தான் நான் திருப்பி லைவ் வந்தேன். சுத்தமாக எனக்கு வரவே இல்லை மெசேஜ். மியூசிக் ப்ரோ நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் மேடம், நீங்களும் பண்ணுங்க. Okay okay. Sanjay Sivaganga அக்கா. Okay okay. ராஜா ப்ரோ தயவு செஞ்சு கிருபாவை கூப்பிடுங்க, எனக்கு அப்படியே டென்ஷன் தலைக்கு ஏறுது. குமார் ப்ரோ ஹாய். ஆஞ்சநேய பக்தன் இப்போ போனால் நிறைய பேர் லைவுக்கு வராங்க, ஏன் அவங்களுக்கு கிடைக்குதா ப்ரோ? ஸ்ரீ ப்ரோ லைக் பண்ணதுக்கு மிக்க நன்றி. என்ன வாழ்க்கடா, லவ் பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க. கார்த்திக் ப்ரோ அழகா பேசுறீங்க. நீ லைவ் வர என்று யார் அழுதா? ராஜா ப்ரோ உனக்கு எதுக்கு தங்கச்சி டென்ஷன் வருது, நீ ஹாப்பியா இருமா. ஐயோ ராஜா ப்ரோ நீங்க அப்படியே படுத்தாதீங்க, எனக்கு அப்படியே கடுப்பா இருக்கு. நீங்க கிருபாவை கூப்பிடுங்க, நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். வீரா ப்ரோ you from? என்னோட ஃப்ரம்லாம் வேணாம், நான் மயிலாடுதுறை. ஆனால் சிவா மங்களகரமாக இருக்கீங்க. கா ஆஞ்சநேய பார்த்தா அக்கா நான் தவறாக பேசிவிட்டேன், லைக்கு வந்தால் காசு கிடைக்குமா அக்கா? ப்ளீஸ் படி. அதெல்லாம் தெரியல, வந்தா நான் சொல்கிறேன். வீரா ப்ரோ பேசுங்க, நான் பேசிட்டு தான் இருக்கேன். ராஜா கோபால் ஹாய், வணக்கம். Kumar bro hi. Jana hi. Umesh hello, வணக்கம் வாங்க. I am Mani single love hi அக்கா. ஹாய் வணக்கம் வாங்க. பாரத் ப்ரோ ஹாய். வீரா பேபியா I am சாப்பிட்டியா அக்கா? மணி ப்ரோ நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Umesh hello. Kumar bro hi. Sham bro அக்கா என்னோட தம்பி நிறைய. மணி ப்ரோ ஹாய். வீரா சவுண்டா பேசு. மணி ப்ரோ வர வர ரொம்ப அழகா ஆயிட்டே போறீங்க அக்கா. ம் சபீர் ப்ரோ ஹாய். சரி அக்கா, அப்போ ஏன் லைவுக்கு வராங்க? நீங்க ஏன் லைவுக்கு வரீங்க? காரணம் என்ன அக்கா? குமார் ப்ரோ லைக் வரலையா? லைக் வரலையே. I am Mani bro. Cute beautiful look smile அழகான தேவதை லைக். ஷாம் ப்ரோ எந்த ஊருக்கா நீங்க? பாலாஜி உங் வெங்கடேஷ் ஹாய், எப்படி இருக்கீங்க? I am like done. Okay okay. Gopal bro hi. விவசாயி மகன் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை. ஹாய். ராஜபதி கவலைப்படாத தங்கச்சி, அவன் சொல்ல வேண்டியதெல்லாம் எங்களை பார்த்துக்க சொல்லிட்டான். தப்பா கமெண்ட் வந்தா நாங்க பிளாக் பண்றோம். இனிமே தினமும் நான் வீடியோவுக்கு லைக் பண்றேன். ஓகே. ஐயோ ராஜா ப்ரோ, நீங்க அவங்கள வர சொன்னா வர சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன். தாமோதரன் ப்ரோ ஹாய். எனக்கு கடுப்பா ஆகுது எனக்கு. ஹாய் அக்கா.
Okay Mani bro. Anbu bro hi தங்கச்சி வணக்கம். வாங்க அன்பு ப்ரோ, என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? அன்பு ப்ரோ கிருபாவை வர சொல்லுங்கண்ணா. கிருபா லைவுக்கே வரவே இல்லை, அவங்கள வர சொல்லுங்கண்ணா. Mani bro okay. Jagadish, your name என்னோட நேம் ஐஷு. அன்பு அண்ணா, Kumar bro, Vivek bro okay அண்ணா ஹாய். அன்பு ப்ரோ ஹாய். குட்டிமா வணக்கம். அன்பு ப்ரோ நீங்க கிருபாவை லைவுக்கு வர சொல்லுங்களா கொஞ்சம். ஹாய் விவேக் ப்ரோ. இல்லை எங்கப்பா மாயவரத்துலலாம் எங்கெல்லாம் வேணாம். பாண்டியா ப்ரோ ஹாய் அக்கா hi. Vivek bro K ஐ சைஸ் கியூட்டா இருக்கு. Vivek bro, Lakshmana bro hi. Anbu bro நான் வர சொன்னா பட் அவர் மாட்டேன்னு சொல் சொல்றாங்க. என்ன பண்ண தங்கச்சி? இவ்வளோ சொல்லி பார்த்தேன், இவ்வளோ சொல்லி பார்த்தேன். சொல்லுங்க. Vishnu bro hi. Damodaran bro tension எங்க விட்டேன்? டென்ஷனா இருக்கீங்க அண்ணாச்சியா? குட்டிமா கோவப்படாத, என்னான்னு சொல்லுமா. பாண்டியா ப்ரோ சண்டே என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? எனக்கு கொஞ்சம். ராஜா ப்ரோ அவன் கமெண்ட் பண்ணி எல்லாரையும் சிரிக்க வைத்ததற்கு அவனை எந்த அளவுக்கு அழ வைக்க முடியுமோ எல்லாம் அழ வச்சுட்டீங்க. எதுக்கு அவன் திரும்பி வரணும்? நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா இல்லையா? நீங்க அவங்கள வர சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். Kumar bro, Vivek bro same bro sis Vivek bro sister சொல்லுங்க. அன்பு ப்ரோ பாரு அக்கா. விவேக் ப்ரோ ஹஸ்பண்ட் சொல்லு. அன்பு ப்ரோ வணக்கம். ராஜா ப்ரோ தயவு செஞ்சு அவங்கள வர சொல்லுங்க ப்ளீஸ். அக்கா உங்களுக்கு அன்பு ப்ரோ ஹாய். ராஜா ப்ரோ வணக்கம். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கோ, நான் சொல்றது யாராவது கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்கப்பா ப்ளீஸ். அன்பு ப்ரோ நீங்க அவங்கள வர சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். தலையே வலிக்குது எனக்கு.
பாண்டியன் ப்ரோ கண்டென்ட் வீடியோ போடுங்க அக்கா. நார்மல் வீடியோ போட வேண்டாம். எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுங்க. குமார் ப்ரோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. Okay Pandian bro. Vivek bro குரூப்பா நீங்கள் ஹோமா? ஆமாம், ஹோமில் தான் இருக்கிறேன். ராஜா ப்ரோ, அன்பு ப்ரோ அவன் உங்ககிட்டயும் சொல்லிட்டான் இல்லை, இனிமேல் லைவு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பேட் கமெண்ட் வந்தால் பிளாக் பண்ணுங்க ப்ரோ. அன்பு ப்ரோ கிருபா தம்பி வர சொல்கிறான் அதானே தங்கச்சி? ஆமாம் அன்பு ப்ரோ, நீங்கள் அவங்கள வர சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். ஹலோ வணக்கம். ஐ அம் நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கீங்க. ஆமாம், நாங்கள் ஜாலியாக தான் நீங்கள் பார்ப்பீங்க. Vivek bro hi. Tamil bro அழகா இருக்கிற. விவேக் ப்ரோ how are you? நான் நலம். நீங்கள்? எம்ஆர் ப்ரோ ஹாய் அக்கா. Hi. Enjoy with Anu. Hi Anu. Hi அக்கா. என்ன வாழ்க்கடான்னு நேம் வச்சுருக்கீங்களோ? உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ம் ஓகே ராஜா. அன்பு ப்ரோ நீங்கள் போய் கிருபா வர சொல்லுங்கண்ணா. ப்ரோ சேனல் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தங்கச்சி? ராஜா ப்ரோ நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல? நீங்கள் கிருபா வர சொல்லுங்க, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். நீங்கள் அவங்கள வர சொல்லுங்க. நீங்கள் நீங்கள் ஆனால் ரொம்ப மோசம். நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஓகே தான், இருந்தாலும் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், எத்தனை வாட்டி நான் திருப்பி திருப்பி சொல்கிறது? நீங்கள் அவங்கள வர சொல்லுங்க. அன்பு ப்ரோ நீ கிருபா தம்பி சொல்றது கேட்க மாட்றியா? அப்பெல்லாம் இல்லை. நீங்கள் அன்பு ப்ரோ நீங்கள் வர சொல்லுங்களா. அக்கா நேம் ப்ளீஸ். என்னோட நேம் ஐஷு. குமார் ப்ரோ ராஜா அவன் எதுக்கு தங்கச்சி வர சொல்ற? இன்னும் ஏதாவது சொல்லலாம்னு என்கிட்ட சொல்லு, நான் சொல்றேன் அவன்கிட்ட. நான் இப்ப சொல்றேனே, அவங்கள வர சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன். அப்ப அதை ஏன் சொல்ல மாட்டீங்க? Shankar bro hi. Ammu bro, Ammu sister hi.
சின்னதுல செவ்வந்தி பூவுக்கு சோகம் என்ன, சிங்கார கடலுக்கு தாகம் என்ன நீ சொல். Ramesh bro hi, Babu bro hi, Sathya hi அக்கா, நீங்கள் அழகாக இருக்கீங்க, உங்கள் அன்புடன் கேட்டுக்கொண்டு Vinod bro hi. Aishu block பண்ணிட்டீங்க. வீரன் ப்ரோ ஐயோ கடவுளே கடவுளே. ரமேஷ் ப்ரோ எந்த ஊர் நீங்கள்? Hello bro, Madurai bro. Hello bro, hi Aishu. Show Raja bro, நீங்கள் லைவ்ல இருக்கீங்களா? உங்களை வர சொன்னா சொல்லுங்களா, எனக்கு அப்படியே கடுப்பாகுது. அன்பு ப்ரோ, பாரு தங்கச்சி, பாரு தங்கச்சி பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ண சொன்னா சரி ஓகேன்னு சொல்லு ப்ரோ. அதை தவிர கமெண்ட்டை ரிமூவ் பண்ண மாட்டீங்க. ஸோ ரிமூவ் பண்ணாத கமெண்ட் பார்த்தா எனக்கு கஷ்டமாக ஆகுது குட்டிமா, அதான் நான் வரல. சரி சொல்லு ப்ரோ, தவிர கமெண்ட்டை ரிமூவ் எனக்கு புரியல அன்பு ப்ரோ. ராஜா ப்ரோ, அன்பு ப்ரோ இருக்கீங்களா? சொல்லுங்க ராஜா ப்ரோ. தமிழ் ப்ரோவா இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. தமிழ் பிளாக் பண்ணிட்டாங்க. நீ இந்த விக்கி ப்ரோ, அன்பு ப்ரோ, என்ன பண்றது? இனிமேல் நம்ம தான் பிளாக் பண்ணணும், நம்ம தம்பிக்காக தானே, பரவாயில்ல விடுங்க. ஹாய், நான் புதுசு, நீங்க எந்த ஊர்? நல்லா இருக்கீங்களா? ராஜா ப்ரோ, ராஜா ப்ரோ, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க அவங்கள வர சொல்லுங்க, பேசிக்கிறேன். அன்பு ப்ரோ, தங்கச்சி நான் எனக்கு ஐடி கிட்ட சொல்லுறேன். அவங்க என்னோட ஸ்வீட் சின்ன தங்கச்சி. ஸோ அவங்க குட்டிமா சொல்வேன். அன்பு ப்ரோ நீங்கள் வர சொல்லுங்களா தமிழ். வினோத் ப்ரோ ஹாய் ஐஷு, எனக்கு ரிப்ளை பண்ணுங்கப்பா. ராஜா கிருபா கலை ப்ரோ நேம் என்ன? வாணி. நான் சேலம், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லலையே. நான் Mayiladuthurai. Vinodkumar bro hi. Sivakumar bro hi. எல்லாருக்குமே hi hi. Venkatesh bro hi. Saravanan bro என்ன? ராஜகுமார் கண்டு கொள்ள வேண்டாம். பிளாக் பண்ணுறது கூட கஷ்டமாதான்ப்பா இருக்கு. இவ்வளோ நாளாக நான் கூட ஈஸி என்று இருந்தேன். உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை. நிதிஷ் ப்ரோ கிரிஜாவா? வினோத் ப்ரோ இனிமே என்னோட நேம் ஐஷு ஸ்ரீ. ஏன் டல்லா பேசுறீங்க? லைவ் இருந்தால் போர் அடிக்குதா? கார்த்திக் ப்ரோ நம்பர் கொடு. ஹர்ஷிப் ரொம்ப சோகமாக பேசுறீங்க, நல்லா கலகலன்னு பேசுங்க. எனக்கு மைண்டே சரியில்லை. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? தப்பாக மெசேஜ் பண்ணதுக்கு நீங்கள் என்ன பிளாக் பண்ணிடுறீங்க? என்னோட அக்கௌண்ட்ல இருந்து கமெண்ட் பண்ண முடியலை போங்கப்பா. ராஜு என்ன தங்கச்சி என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு. நல்லா தானே போயிட்டு இருக்கு லைவ். அப்புறம் என்ன? எனக்கு கிருபா வராமல் எனக்கு டென்ஷன் ஆகுது. நீங்கள் கிருபா வர சொல்லுங்க. ராஜா ப்ரோ சோதனை பேசுங்க. அன்பு ப்ரோ நீ பேசுனது சவுண்டா கேட்கல தங்கச்சி. Karthik bro hi, good afternoon. Good afternoon உங்களுக்கு. நிதிஷ் ப்ரோ அக்கா உங்க பேர் என்ன அக்கா? என்னோட பேர் ஐஷு. ஏஞ்சல் ஹாய் ஏஞ்சல், நீங்களாவது வந்தீங்களா? கிருபா கொஞ்சம் வர சொல்லுங்க நான் லைவுக்கு. ராஜா ப்ரோ ஏஞ்சல் சிஸ்டர் வணக்கம். ஐஷு எங்கே கிருபா? நீங்கள் கிருபா வர சொல்லுங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி அவங்கள வர சொல்லுங்களா. நிதிஷ் அக்கா சாப்பிட்டீங்களா? இல்லை நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஏஞ்சல் ராஜா ப்ரோ வணக்கம், சாப்பிட்டாச்சா?
ஹாய் சிஸ், சாப்பிட்டீங்க? ராஜா சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டாச்சா ஏஞ்சல் சிஸ்டர்? நீங்கள் அழகா இருக்கீங்க. ஏஞ்சல் கிருபா இன்ஸ்டா மெசேஜ் பண்ணுறேன், பார்க்கவே இல்லை. வினோத் ப்ரோ கிருபா நமஸ்தே. யாரு? ஹாய் அஸ்ரப் ஹாய் எல்லாரும். Karthik bro super nice. Vinod bro Kiruba Krish Sakthivelu உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியை சொல்லுங்க. கிருபா தங்கச்சி சோகமாக இருக்காங்க, லைனுக்கு வாங்க கிருபா. ஏஞ்சல் தப்பா கமெண்ட் பண்ணனா பிளாக். சக்தி ப்ரோ ஹாய். அன்பு ப்ரோ தங்கச்சி. நிதிஷ் சாப்பிட்டாச்சா அக்கா? சண்டே ஸ்பெஷல் என்ன அக்கா? ராஜ்குமார் ரொம்ப கரெக்ட் லைவ் போறீங்க சூப்பர். லைவ் பண்றீங்க சூப்பரா. ஓகே அன்பு ப்ரோ ஹாய். ஏஞ்சல் அக்கா வணக்கம். ஏ அன்பு ப்ரோ ஹாய். சக்தி ராஜா ஏஞ்சல் சிஸ்டர் நல்ல நேரத்தில் வந்தீங்க. தப்பா கமெண்ட் வருது கிருபா கூட இல்லை, நீங்கள் கொஞ்சம் பிளாக் பண்ணுங்க சிஸ்டர். வினோத் ப்ரோ ஹாய் அக்கா hi. Shani hi sweet. Suresh bro hi வணக்கம். கிருபா வந்து என்ன பண்ண? ஏஞ்சல் தப்பா கமெண்ட்ஸ் போட்டா block. Hi sister. Smile sister. Angel Durai bro என்ன பண்ணணும்? அருண் ப்ரோ அழகா இருக்கீங்க. கோமா. ஐயோ எனக்கு அப்படியே மைண்டே இதாகுது.
ஏஞ்சல் போடா ராஜா. வினோத் ப்ரோ, ராஜா ப்ரோ, அதான் இப்போ கிருபா வந்தா என்ன பேச போற தங்கச்சி? இன்னும் எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தலாம் என்று யோசிச்சு வச்சிருக்கியா?